இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நமக்கு பிரயோஜனமாய் இருக்கிற வழியில நம்மளை நடத்துகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மளை மீட்டுக் கொள்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இதை நம்ம அறிந்து கொள்வோம் என்று சொன்னால், நாம் அங்கும் இங்குமாய் அலமோதி கொண்டிருக்கிற கூட்டமாய் நாம் இருக்க தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கையில நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்மளை மீட்டுக்கொள்ள இயேசு ஆயத்தமாய் இருக்கிறார். ஒரு வசனத்தை நம்ம வாசித்து தியானிக்க போகிறோம். ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்கிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே. இவர் தன்னை அறிமுகப்படுத்தும் போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உன்னை மீட்டுக் கொள்கிற கர்த்தர். வியாதியில, போராட்டத்துல, கண்ணீர்ல, குழப்பத்துல, பாவத்துல, சாபத்துல, நஷ்டத்துல, கஷ்டத்துல விழுந்து கிடக்கிற யாரா இருந்தாலும் சரி, இயேசு மீட்டுக் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் மீட்டு கொண்டு அடுத்தது என்ன செய்கிறார் என்று சொன்னால், நம்ம நடக்க வேண்டிய வழியில நம்மளை நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஒரு தகப்பனாய் நின்று நல்வழிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஏதோ ஒரு பாதையில போய் கொண்டிருப்பதற்கு இது காலம் அல்ல. அவர் நடத்துகிற பாதையில நம்ம போகும்போதுதான் நமக்குண்டான ஆசீர்வாதங்களும் நமக்குண்டான நன்மைகள் அது வெளிப்படும். இன்னைக்கு அநேகர் அநேக வழியில நடந்து என் வாழ்க்கையில நன்மை இல்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? அவர் உங்களை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரிடத்துல உங்களை நீங்கள் அர்ப்பணிங்க. இயேசுவே, அநேக காரியங்களை செய்து பார்த்துட்ட எனக்கு ஒன்றும் நடைபெறவில்லை என்று சொல்லி நீங்க ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையில நிச்சயமா அவர் அற்புதங்களை செய்வார். வியாதியில விழுந்து கிடக்குறீங்களா? போராட்டத்துல விழுந்து கிடக்குறீங்களா? கவலைப்படாதீங்க. இயேசுவை பார்த்து சொல்லுங்க, நீர் என் மீட்பரான கர்த்தர் என்று சொல்லுங்க. அவர் உங்களை மீட்டு கொண்டு உங்களுக்கு தேவையான நன்மைகளை நிச்சயமாய் இந்த நாளை வெளிப்படுத்தி கொடுப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். உன் மீட்பரான கர்த்தர் நானே என்று சொல்லி நீங்க உங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாளுக்காக நன்றி. நீ நடக்க வேண்டிய வழியில அவனை நடத்துவேன்னு சொல்லி இருக்கிறீங்க, அவனுக்கு போதிப்பேன் நீங்க சொல்லி இருக்கிறீங்க ராஜா. ஒரு தகப்பனாய் நின்று நீங்க போதித்து நல்வழிப்படுத்தி ராஜா உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை வெளிப்படுத்தி கொடுங்கப்பா. உங்க நாமத்தை மையப்படுத்துங்க, கிருபை தாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.